வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் முதல்ல சொல்லியிருந்தேன், நம்முடைய தமிழ் மொழியுடைய சிறப்பு என்னன்னா, பெரும்பாலும் வந்து பெயர்கள் வந்து காரண பெயர்களாக அமைந்தது. பெயர் சொல்ல வந்து ரெண்டு உண்டு, காரண பெயர்னு ஒன்று, இடுகுறி பெயர்னு இன்னொன்று. இடுகுறி பெயர் வந்து எந்த காரணத்தினால் இந்த பெயர் வந்ததுன்னு தெரியாததெல்லாம் இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. இந்த காரணத்தினால் வந்தது அப்படின்னு தெரிஞ்சதெல்லாம் காரண பெயர்னு சொல்லுவாங்க. நம்முடைய நாடு, நகரம் இது எல்லாமே வந்து அப்படி பெரும்பாலும் காரண பெயர்களாக அமைந்திருந்தது. அதுல மலை அப்படின்னு முடிகிறதெல்லாம் இன்னைக்கு பார்ப்போம். இன்னும் தொடர்ந்து இது மாதிரி பார்க்கலாம். இது வந்து நமக்கு வந்து நம்முடைய தமிழை பற்றி, நம்முடைய நகரத்திற்கு எப்படிப்பட்ட பெயர் வைத்தார்கள் என்பதை பற்றி நாமே அறிந்து கொள்வதற்கு உதவுவதாக இருக்கும். திருவண்ணாமலை அப்படின்னு ஒரு ஊர் பெயர் இருக்கு. அங்கே உள்ள மலை வந்து அண்ணாமலை அப்படின்னு இருந்ததுனால அதுக்கு வந்து திரு அண்ணாமலை, அது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாறி இருக்கு. அது வந்து முடியும் காலம் தெரியாத அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்திருந்தார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு. அதுக்கு திருவண்ணாமலைன்னு சொல்லி பேரு. அப்புறம் திருச்சி மாவட்டத்தில் வந்து ஈங்கோய் மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையை அடிப்படையாக கொண்டு ஈங்கோய் நாதர்னு அங்கே உள்ள கோயிலுக்கு வந்து உள்ள கடவுளுக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து பேர் வச்சாங்க. அது பாடல் பெற்ற மலைப்பதிங்கிறனால திருவீங்கோய் நாதர் மலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இப்போ அது வந்து திருலிங்கநாதர் மலைன்னு சொல்லி மாறிடுச்சு. சில சமயங்கள் இந்த பேர் வந்து காலப்போக்கில் வந்து பேர் மாறிடும், மக்கள் வந்து சொல்லிடுவாங்க. அதனால முதல்ல இருந்தது திரு ஈங்கோய் மலைநாதர், இப்போ அதனுடைய பேர் வந்து திருலிங்கநாதர் மலை அப்படின்னு இருக்கு. இதை தவிர பெயர்கள் மாறுறது உண்டு. அதுவும் காரணங்களினால் பெயர்கள் மாறுறது உண்டு. அத்தி அப்படின்னு சொல்லி தொண்டை நாட்டில் வெண்குன்ற கோட்டத்தை சேர்ந்த அத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பழம்பெருமை வாய்ந்த ஒரு நகர். அதுல வந்து பழைய ஆலயம் வந்து அகத்தீஸ்வரம் அப்படின்னு சொல்லி இருந்தது. ராஜராஜ சோழன் காலத்துல அந்த பேர் மாறுச்சு. எப்படின்னு சொல்லி மாறுச்சு? கேரளாந்தக நல்லூர் என கேரள அந்தகன், மதுர அந்தகன் அப்படின்னு சொல்லி சோழர்கள் பேர் வச்சுக்காங்க. கேரளத்திற்கு அந்தகன், அந்தகன்னா யமன், கேரளத்திற்கு யமனாக அமைத்தான், மதுரைக்கு யமனாக வாய்த்தான் அப்படிங்கிற அர்த்தத்துல. அப்ப இதை வந்து ராஜராஜ சோழன் வந்து கேரளாந்தகன் அவருக்கு ஒரு பேர் உண்டு. மதுராந்தகன் சொல்லி பல பேருக்கு சோழ இளவரசர்களுக்கு வந்து பேர் உண்டு. மதுராந்தகி அப்படின்னு இளவரசிகளுக்கு பேர் உண்டு. இவருக்கு வந்து கேரளாந்தகன் அப்படின்னு பேர் இருந்ததுனால கேரளாந்தக நல்லூர் அப்படின்னு சொல்லி அந்த பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இது ஏறக்குறைய 500 ஆண்டுகளுக்கு மேலாக கேரளாந்தக நல்லூர்னு சொல்லி பேர் இருந்தது. அதுக்கப்புறம் விஜயநகர பெருவேந்தர் கிருஷ்ணதேவராயர் காலத்துல வந்து கிருஷ்ணராயபுரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பேர் வந்து மாறுச்சு. இப்படி படிப்படியாக பல பெயர்களை பெற்ற இந்த அத்தி வந்து திருஞான சம்பந்தர் பாடிய தலமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மத ஆராய்ச்சியில வல்லுநர்கள் வந்து சொல்லுவாங்க. இதே மாதிரி திருமுதுகுன்றம், குன்றம்னாலே மலை, திருமுதுகுன்றம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இது என்ன? ஈசன் வீற்றிருக்கும் மலைகளுள் ஒன்றாக பேச பெற்றுள்ள முதுகுன்றம். இது எங்க இருக்கு? மணிமுத்தாற்றின் மருங்கே அமைந்துள்ளது. முத்தாறு வலஞ்செய்யும் முதுகுன்றம் அப்படின்னு திருஞான சம்பந்தர் புகழ்ந்த தலம் இதுதான். பண்டை காலத்துல அந்த ஊர்ல இருந்ததாக கூறப்படுகிற பழமலை இன்னைக்கு இல்லை, மலையே காணாம போயிடுச்சு. ஆனா அப்பதியை குறிக்கும் முதுகுன்றம், பழமை முதலிய தமிழ் பெயர்களும் விருத்தாச்சலம் என்னும் வடமொழி பெயரும் முன்னாளில் இருந்து மறைந்த குன்றத்தை குறிக்கும். திருமுதுகுன்றம், விருத்தாச்சலம், விருத்த அசலம். விருத்தம்ங்கிறது வயதான, முதுமை பெற்ற, பழமையான. அசலம்ங்கிறது வடமொழி சொல், ரெண்டுமே வடமொழி சொல். அசலம்ங்கிறது வந்து மலைங்கிறது குறிக்கும். விருத்தாச்சலம் அப்படிங்கிறது முதுகுன்றம் அப்படிங்கிறதும் ஒன்று தமிழ் பெயர், இன்னொன்று வடமொழியால் அழைக்கப்பெற்ற பெயர். இதே மாதிரி கொடுங்குன்றம் அப்படின்னு இன்னொன்று இருக்கு. பாண்டி நாட்டை சேர்ந்த கொடுங்குன்றம், அதனை பெருநகர் என்றும் திருநகர் என்றும் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். அந்நாளில் அது சால பெருமை பெற்றிருந்ததாக தோன்றுகிறது. தமிழ்நாட்டில் அழியா புகழ் பெற்று விளங்கும் பாரியின் பரம்பு நாட்டை அணி செய்தது அக்குன்றம். அந்த காலத்துல கொடுங்குன்றம் அப்படின்னு இருந்த அந்த குன்றத்து பேர் வந்து இன்றைக்கு வந்து பிரான்மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிரான்மலைன்னு சொல்லாலே அது பாரி ஆண்டது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய ஆதி காலத்து பேர் வந்து கொடுங்குன்றம் அப்படின்னு இருந்தது. திருக்கழுக்குன்றம் அப்படின்னு ஒன்று இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இந்த திருக்கழுக்குன்றம் வந்து தொண்டை நாட்டை சேர்ந்தது. தேவாரம், திருவாசகம் ஆகிய இரு பாமாலையும் பெற்ற அக்குன்றம் வேதாச்சலம் என்றும் வேதகிரி என்றும் வடமொழியில் வழங்கும். வடமொழியில் வந்து வேதாச்சலம் சொல்லுவாங்க. வேதகிரி, கிரினாலும் மலை. அப்போ அது வந்து திருக்கழுக்குன்றம்னு தமிழில் சொல்லியிருந்தாங்க. நினைப்பிற்கு எட்டாத நெடுங்காலமாக அம்மலையில் நாள்தோறும் உச்சி பொழுதில் இரு கழுகுகள் வந்து காட்சியளித்த காரணத்தினால் பட்சி தீர்த்தம் அப்படின்னு அதுக்கு பேர் உண்டு. கழுகு தொழு வேதகிரி அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து இதை பாடியிருக்கார். அதனால அதுக்கு பேர் திருக்கழுக்குன்றம்னு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இப்போ தெரியும். இது இன்னும் பல பெயர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளாக அதை பற்றி பேச பேச நமக்கு தெரியும். எங்கேயோ இருந்து பேர் வைக்கல, அங்கே என்ன இருந்தது, ஜாகிரபி என்ன, அதனுடைய லொக்கேஷனல் ப்ரைடு என்ன, அதனை வந்து எந்த காரணத்தினால எந்த கோயில் இருந்தது, இதையெல்லாம் மனசுல வச்சு பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். எல்லாமே காரண பெயர்கள் என்பதை நாம் உணர முடியும். வணக்கம்.